Hello viewers, welcome to our channel Job Journey Tamil. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் மாவட்ட நல்வாழ்வு சங்கம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ஜாப் ரெக்குவயர்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் நமக்கு radiographer, counsellor, care health worker, O T assistant, nursing assistant, multi tasking worker, district quality consultant, health inspector, medical ஆஃபீஸர்னு various type of போஸ்டிங்க்கு நமக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியாக தேர்ட்டீன் தௌசண்ட்லேருந்து மேக்ஸிமம் சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா eighth, twelfth, multipurpose health worker course, M B B S படிச்ச மாதிரியும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டா twenty seven January two thousand twenty six வரையும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் என்ன, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அதர் டீடைல்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம கிளியரா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஜாப் ரிலேட்டட் நியூஸஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ரீச் ஆயிடும். தமிழ்நாடு அரசு மாவட்ட நல்வாழ்வு சங்கம் திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்ட நல்வாழ்வு சங்கம் மூலமாக தேசிய ஊரக நலத்திட்டத்தின் கீழ் காலியாக உள்ள கீழ்காணும் பணியிடங்களை பதினோரு மாசம் கால ஒப்பந்த அடிப்படையில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்டு ஜாப்னு சொல்லியிருக்காங்க. லெவன் மந்த்ஸ் நமக்கு கான்ட்ராக்ட் டைம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு நம்ம அப்ளை பண்றதுக்கு உங்களோட அபிஷியல் திருநெல்வேலி வெப்சைட்ல போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி கூட சர்டிஃபிகேட்ஸ் ஜெராக்ஸ்லாம் அட்டாச் பண்ணி twenty seven January two thousand twenty six ஈவினிங்குள்ள நேரில் போய் ஒரு கொரியர் மூலியமாவோ சப்மிட் பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. ரேடியோகிராஃபருங்கிற போஸ்ட்டுக்கு டோட்டலாக உங்களுக்கு ஃபோர் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட்டா மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ் இயர்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா diploma in radio diagnosis technology படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சேலரியா தேர்ட்டின் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டார்டிங்கே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஐசிடிசி கவுன்சிலருக்கு ரெண்டு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா தேர்ட்டி ஃபைவ் சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா post graduate in sociology, psychology, social worker படிச்சிருக்கவங்க apply பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியா எயிட்டீன் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு பாலியேட்டிவ் ஹெல்த் கேர் ஒர்க்கருக்கு ஒன் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட்டா மேக்ஸிமம் ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எயித்து படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. Plus Tamil read and write பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கும் உங்களுக்கு starting salary eight thousand five hundred rupees இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஓடி அசிஸ்டன்ட்டுக்கு ஃபோர் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டா ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா theatre assistant paramedical course complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு சேலரியா சிக்ஸ் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நர்சிங் அசிஸ்டன்ட்ங்கிற போஸ்ட்டுக்கு ஃபோர் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட்டா ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Education qualification nursing assistant paramedical complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் உங்களுக்கு சேலரியா சிக்ஸ் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மல்டி டாஸ்க் ஒர்க்கருக்கு சிக்ஸ் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட்டா ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கணும், plus Tamil read and write பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மந்த்லி சேலரியா சிக்ஸ் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கவுன்சிலருக்கு ஒன் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் M B B S, dental, Ayurvedic, nursing or graduate degree in life or social science, master degree in hospital administration or health management, plus உங்களுக்கு two years experience in public health hospital அது ரிலேட்டடாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் உங்களுக்கு சேலரியா ஃபார்ட்டி தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் உங்களுக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு டோட்டலாக தேர்ட்டின் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு ஏஜ் லிமிட்டாக மேக்ஸ் மேக்ஸிமம் தேர்ட்டி டூக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா twelfth standard biology group complete பண்ணவங்க கேண்டிடேட்ஸாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க டென்த்தில் தமிழ் ஒரு லாங்குவேஜாக படிச்சிருக்கணும். Plus two years multi purpose health worker course complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு உங்களுக்கு சேலரியாக ஃபோர்டீன் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு மெடிக்கல் ஆஃபீஸருங்கிற போஸ்ட்டுக்கு டூ வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட்டாக மேக்ஸிமம் ஃபிஃப்டி நைன் இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா M B B S or equal degree படிச்ச கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு உங்களுக்கு சேலரியாக சிக்ஸ்டி தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபுக்கு birth certificate or tenth twelfth certificate submit பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு tenth mark sheet, twelfth mark sheet, diploma or degree, professional certificates இந்த மாதிரி டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் ப்ரூஃபுக்கு voter I D, Aadhaar card, ration card, driving licence, passport இதில் ஏதாவது ஒன்று சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி ஒர்க்கிங் கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் பிளஸ் அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.